Hi friends, welcome to Jaya's Garden. வந்ததுக்கு ஏதாவது வேலை பார்க்க வேணாமா? இங்கே பாருங்கள், கொஞ்சம் நெற்பவளம் வந்து இருக்குது, விதைகள் இருக்குது, பறிச்சுக்கலாம். யாராச்சும் கேட்டால் கொடுக்கலாம்ல. இதுக்குள்ளேயே நிறைய கிடக்குது. ஓகே, இங்கே இருங்க, ஒரு பத்து பதினஞ்சோ இருபதோ இருக்குது. ஓகே, இதை பத்திரப்படுத்துவோம், யாராவது கேட்டால் கொடுப்போம். அதே மாதிரி இங்கே வாங்க, இன்னொரு விதையும் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் உங்ககிட்ட காமிச்சிட்றேன். இங்கேயே வச்சுட்டு போயிடுறேன், எடுத்து பத்திரப்படுத்தணும். இந்த பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து நம்ம நாட்டு செம்பருத்தியினுடைய விதைகள். இது நிறைய எடுத்து இங்கேயே வச்சுட்டு போயிட்டேங்க. அது என்னடானாக்கா அங்கங்கே அங்கங்கே குப்பையோடு சேர்ந்துருச்சு. சரி, எங்கேயாவது முளைச்சி கிடக்கும். நெற்பவளமும் இதே மாதிரி தான், எங்கே பார்த்தாலும் முளைச்சி முளைச்சி முளைச்சி. முதல்லலாம் ஐயோ நெற்பவளம்ங்கிறது ரொம்ப ரேராக கிடைக்காத ஒன்று, அவ்வளோ ஆசைப்பட்டு வாங்கினது அப்படின்னு சொல்லிட்டு நெற்பவளத்தை பிடுங்கி போட மனசே வராதுங்க. ஆனால் இப்போ என்ன பண்ணேன், லோக்கலில் யாரும் கேட்டாலும் அது எதுக்கு யூஸ் ஆகும் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வேணாம், நீங்கள் வேணும்னா வளர்த்து எங்களுக்கு தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ லோக்கலில் யாரும் அவ்வளோ விருப்பப்படவே மாட்டேக்காங்களா. ஸோ பிடுங்கி பிடுங்கி தூர தாங்க போடுறேன். நெற்பவளத்தை பொறுத்த வரைக்கும் யாரும் விருப்பப்படுறதில்ல. இத்தனைக்கும் நான் சொல்லிட்டேன், அதை வந்து சோளம் மாதிரி வறுத்து சாப்பிட்லாம், ஹீட்டுக்கு ரொம்ப நல்லதுன்னு. ம் யாருங்க கேட்குறாங்க. ஓகே, இப்போல்லாம் வள எல்லா தொட்டிலையும் வளர்ந்து கிடக்கு, பிடுங்கி பிடுங்கி தூர போட்டுட்ருக்கேங்க. ஓகே, ஓரளவு சேகரித்து வச்சுருக்கேன், யாராவது கேட்டிங்கன்னா தரேன். Okay, bye.